எனவே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் இன்னும் ஒரு தகவலும் முக்கியமாக இருப்பதை காணலாம். திலீப பீரிஸினுடைய பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்திருப்பதான ஒரு செய்தியும் இன்று தினம் தினகரன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். திலீப பீரிஸின் பாதுகாப்பை பலப்படுத்த விசேட படைப்பிரிவு என்பதாக தலைப்பிடப்படுகிறது. துபாயில் இருப்பதாக நம்பப்படும் ஒரு திட்டமிட்ட குற்ற கும்பல் குழு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்க திட்டமிட்டிருப்பதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு அவரது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட உள்ளது. இதற்கென விசேட போலீஸ் குழுவை உடனடியாக அனுப்ப போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டிருக்கின்றார். துபாயிலிருந்து செயற்படும் திட்டமிட்ட குழுவினரிடமிருந்து விடுக்கப்பட்டுள்ள அச்சுறுத்தல் குறித்து அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தியிருப்பதாக அந்த செய்தி வெளியாகிறது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேரடி அறிவுறுத்தலின் பேரில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக. எனவே ஜனாதிபதி வழக்கறிஞரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு அவரது அன்றாட பயணங்களின் போதும் பாதுகாப்பை வழங்க சிறப்பு பாதுகாப்பு பிரிவு ஒது ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமாதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரியான திலீப பீரிஸ் நாட்டில் பல முக்கிய வழக்குகளில் சட்டமாதிபரின் சார்பாக இவர் ஆஜராகியிருக்கிறார். இந்த பணியின் காரணமாக அவருக்கு இருந்தபோது இதுபோன்ற அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளலாம் என்று நம்பப்படுகிறது. கடந்த வார இறுதியில் இவருக்கு விடுக்கப்பட்ட கொலை சதி குறித்தும் புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சார்பான வழக்கு, அதே போல இந்த நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ஏனைய பல்வேறு முக்கியமான வழக்கு விசாரணைகள், அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய தற்போது அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற வழக்கு விசாரணைகளில் பல்வேறு விடயங்களை கடுமையான வாதங்களை செய்த அரசு சட்டவாதியாக இருக்கிறார். எனவே சட்டமாதிபர் சார்பாக முன்னிலையான மிக முக்கியமான ஒரு சட்டத்தரணி. எனவே இது மேலதிக சொலிசிட்டர் அவர். எனவே அவருக்கான பாதுகாப்பை பலப்படுத்த இப்போது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதான செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.